அது எதையுமே நம்ம தீர்மானிக்க முடியாது. இருந்தாலும் குடிக்கிறது வந்து மிச்சவங்களோட கொஞ்சம் நடிகர்களுக்கு வந்து இயல்பாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. இப்போ அவங்களோட பழக்க வழக்கங்கள், ஃப்ரெண்ட்ஸ் போகிற இடம், நடிப்பு, அந்த ஷூட்டிங்கோட ஸ்ட்ரெஸ்ஸு, இதிலெல்லாம் குடிக்கும்போது பழக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். முதல்ல மாதிரி எனக்கு தெரிஞ்சு இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா 99% யாரும் குடிக்க மாட்டாங்க. ஆர்யாவோ ஷியாம், அதாவது இப்போ எப்பயாச்சும் அக்கேஷனாக வேணால் இது பண்ணால் ஆர்யாவோ எல்லாமே வந்து ஃபிட்னஸ், இப்போ நல்லா ஃபுல்லாக ஒர்க் அவுட் அந்த மாதிரி ஃபோக்கஸ் ஜாஸ்தியாக இருக்கும். சிகரெட் கூட யாரும் அவ்வளோ அடிக்க மாட்டோம், ட்ரிங்க்ஸும் அடிக்க மாட்டோம். ஸோ அதை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ணாங்கன்னா, இப்போ ரோபோ இழப்புலாம் ரொம்ப பெரிய இழப்பு. அது ஒரு தடவை வந்து இண்டிகேஷன் கொடுத்து அவர் ரெக்கவர் ஆனார். எனக்கு அடுத்த தடவை தெரியல என்ன நடந்துச்சுன்னு தெரியல. பட் முடிஞ்ச அளவுக்கு நடிகர்கள் எல்லாமே, நடிகரின்னு கிடையாது, கொஞ்சம் இந்த தேவையில்லாத இந்த ட்ரக்ஸு, அதுக்கப்புறம் இந்த ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா உடம்பு போச்சுன்னா திருப்பி வராது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.